அந்த மன்னன் தன் மகனை பாதுகாத்துப் போரில் வெற்றி கொண்டு தன் மக்களை பாதுகாத்தான். அவன் அறம் மற்றும் நீதி பற்றி நல்ல தோற்றம் காட்டினான். ஆறாம் பத்து பதிகம் அவைதாம்: வடுவடு நுண்ணயிர் சிறு செங்குவளை குண்டுகண்ணகழி நில்லாத் தானை துஞ்சும் பந்தர் வேந்து மெய்ம்மறந்த வாழ்ச்சி சில்வளை விரலி ஏவிளங்கு தடக்கை மாகூர் திங்கள் மரம்படு தீங்கனி. இவை பாட்டின் பதிகம். கவிஞர் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனை காக்கை பாடினியார் நச்செள்ளையார். குடக்கோ நெடுஞ்சேர லாதற்கு வேள் ஆவிக்கோமான் தேவி ஈன்றமகன் தண்டகாரண்யத்துக் கோட்பட்டவருடையைத் தொண்டியுள் தந்து கொடுப்பித்துப் பார்ப்பார்க்குக் கபிலையொடு குடநாட்டு ஒரூர் ஈத்து வான வரம்பனெனப் பிறினிது விளக்கி ஏனை மழவரை செருவில் சுருக்கி மன்னரை ஓட்டிக் குழவிகொள் வாரின் குடிபுறத் தந்து நாடல் சான்ற நயனுடை நெஞ்சின். ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனை யாத்த செய்யுள் அடங்கிய கொள்கை. காக்கை பாடினியார் நச்செள்ளையார் பாடினார் 10 பாட்டு. பாடிப் பெற்ற பரிசில் கலன் அணிக என்று அவர்க்கு 9 கா பொன்னும் 100,000 காணமும் கொடுத்துத் தன் பக்கத்துக் கொண்டான். அக்கோ. கா ஓர் எடையின் பெயர். காணம் அக்காலத்து வழங்கிய பொற்காசு. மேற்றிசை நாடான குடநாட்டிற்குரிய கோமகன் நெடுஞ்சேரலாதன். அவனுக்கு வேளாவி கோமானின் மகளாகிய தேவி பெற்றுத் தந்த மகன் ஆடுகோட் பாட்டு நெடுஞ்சேரலாதன். இவன் திருடிக் கொள்ளப்பட்டுத் தண்டகாரண்யத்தே போன தனக்குரிய மலையாடுகளை திரும்பவும் மீட்டுத் தொண்டிக்குக் கொண்டு வந்தவன். தன்னை போற்றிய பார்ப்பாருக்கு கபிலை நிற பசுவையும் குடநாட்டுப் பகுதியுள் ஓர் ஊரையும் தானமாகத் தந்தவன். வானவரம்பன் என இனிதாக புகழோடும் விளங்கியவன். அப்பெயரை மேலும் விளக்கமுறச் செய்வான் போலத் தனக்கு உட்படாதவரான மழவரை போரிலே வெற்றி கொண்டு அவர் வன்மையைக் குன்றச் செய்தவன். தன்னைப் பகைத்துப் படையொடும் வந்தாரான பிற மன்னர்களையும் தோற்று ஓடச் செய்தவன். குழவியைப் பேணிக் கொள்ளும் தாயைப் போல தன் குடிமக்களை பாதுகாத்தவன். அறமே விரும்புதல் கொண்ட நன்மை பொருந்திய நெஞ்சத்தை உடையவன். இந்த ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனை தாம் யாத்த செய்யுட்கள் பலவாகக் கொண்டு புகழ்பெற்றவரும் புலனடக்கம் கொண்ட கொள்கையினருமான காக்கை பாடினியார் நச்செள்ளையார் 10 பாட்டுகளாற் பாடினார். அவைதாம் வடுவடு நுண்ணயிர் முதலாக மரம்படு தீங்கனி என்பது இறுதியாக அமைந்தவை. குடக்கோ குடநாட்டரின் கோமான். குடநாடு என்பது சேரநாட்டுள்ளே ஒரு பகுதியாகும். தண்டகாரண்யம் என்பது மத்திய பாரதத்தின் கண் உள்ள ஒரு காட்டுப் பகுதி. ஒரு காலத்தே இங்கே ஆரியவரசரின் ஆதிக்கம் மிகுதியாக இருந்தது.
அவருட் சிலர் மேலை கடற்கரை பகுதியிலுள்ள இச்சேரமானின் மலைப்பகுதிகளுட் புகுந்து இவன் குடிகட்குரிய ஆடுகளை கவர்ந்து செல்ல அவர்களை அழித்து ஆடுகளை மீட்டு வந்தான் இவன். இச்சிறந்த செயலால் இவ் வெற்றி குறிக்கும் ஆடு கோட்பாட்டு என்பது இவன் சிறப்புப் பெயராயிற்று. ஆடு திருடிய ஆரியக் கள்வரை அவர்க்குரிய மலைப்பகுதிகளுக்கே சென்று வளைத்து கொன்று ஆடுகளை மீட்டு வந்தவன் இவன். கபிலை கயிலை நிறம் சாம்பல் நிறம். மழவர். மறக்குலத்தோருள் ஒரு சாரார். தகடூர் பகுதியுள் இருந்தவர். நயன் இனிமை. புறந்தரல் காத்தல். பார்ப்பார்க்குப் பசுவும் ஊருமளித்தான் என்றது ஆரிய கள்வரைக் கொன்றவனேனும் ஆரிய பார்ப்பாரும் தன்னை இரந்து நின்றவிடத்து அவருக்கு வாழ்வளித்துப் பேணிய கருணையாளனும் இவனாவான் என்றதாம். குடிபுறங்காத்தல் எவ்வாறு அமைதல் சிறப்பு என்பதனைக் குழவி கொள்வாரின் குடிபுறந் தந்து என்னும் பண்டைய தமிழக மன்னரது அரசியல் நெறி நன்கு விளக்குவதாகும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.